ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Hema's Recipes. First of all எல்லாருக்கும் நான் வந்து நியூ இயர் விஷஸ் சொல்லிக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ ஒரு ஸ்வீட்டோட ஆரம்பிக்கலான்னு ஒரு பாயாசம் தான் வைக்க போகிறேன். பருப்பு பாயாசம், சிறு பருப்பு வச்சு ஒரு பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறலாம்.
ஜவ்வரிசி அலசிட்டேன். இதில் வந்து ஒரு நாலு அஞ்சு கப்பு தண்ணி அளவு ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பருப்பு வறுத்துக்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். பேன் சூடாயிட்டு இதில் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிருவோம். பருப்பும் அதே அளவு போட்டிருக்கேன். அதையும் நம்ம வறுத்துக்கிறலாம். வறுத்து போட்டால் தான் நல்ல ஒரு வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கருகெல்லாம் வறுக்க வேண்டாம். லைட்டாக ஒரு பொன்னிறம் வரும்ல, அந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ இந்த பருப்பு லைட்டாக வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியிருப்பேன். திரும்பவும் இந்த பருப்பை குக்கரில் சேர்த்துக்கிறலாம். லைட்டாக ஒரு கோல்டன் கலர் வந்திருக்கு பாருங்கள். இந்த கலரில் இருக்கணும். பருப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு நாலு கப் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஏற்கனவே ஒரு நாலு கப் தண்ணி விட்டுருக்கேன். ஒரு நாலு கப் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். அப்போ எட்டு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ குக்கரை மூடியாச்சு. ஒரு மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குக்கரில் அந்த பருப்பு ஜவ்வரிசிலாம் அந்த வேகிற அந்த கேப்பில் நம்ம வந்து வெள்ளை பாகு காய்ச்சிடலாம். பாகுனா பாகாக காய்க்க வேண்டாம். ஜஸ்ட்டு தண்ணி ஊற்றி அந்த மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறலாம். இந்த கப்பில் தான் நான் வந்து ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்தேன். ஒரு கப்பு பருப்பு எடுத்தோம். அதே கப்பில் நான் வந்து ஒரு ரெண்டு கப் வெல்லம். வெல்லம்னா நீங்கள் மண்டை வெல்லம், அச்சு வெல்லம் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சமாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு இப்போ அதை ஒரு பேனில் நம்ம வறுத்தோம் இல்லையா, அந்த பேன்லேயே போட்டு பாகு காய்ச்சிக்கிறலாம். இனிப்பு வந்து உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் எவ்வளோ இனிப்பு வேணுமோ நீங்கள் போட்டுக்கிறலாம். இதுக்கு அளவுலாம் வேண்டாம், நீங்கள் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு கப் போடுறேன். தேவைப்பட்டால் கூட போட்டுக்கிறலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு உடச்சி போட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ இதை வந்து லேசாக அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு வெல்லம் போட பிடிக்கலன்னா நீங்கள் நார்மல் சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரையும் போடலாம். நான் வந்து இன்றைக்கி வெல்லம் போடுறேன். வெல்லம் போட்டால் அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூணு விசில் வந்துருச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறலாம். இந்த வெள்ளைப்பாகும் ரெடி ஆயிருச்சு. கொஞ்சம் ஆறட்டும், வடிகட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ ஸ்டீமெல்லாம் அடங்கிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம்.
இங்கே பாருங்கள், பருப்பு ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊற வைக்கலாம் இல்லை. இது ஈஸி மெத்தட். நீங்கள் குக்கரில் வேக வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு ஒரு பாயாசம் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெல்லத்தையும் அதில் சேர்த்துடலாம். ஒரு ஃபில்டர் வச்சு அதில் எடுத்துக்கிறலாம். இந்த வெல்லத்தில் மண் எதுவுமே இல்லை. இருந்தாலும் நம்ம எந்த வெல்லம் நம்ம எடுத்தாலும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறணும். சப்போஸ் அதில் மண் கல் ஏதாட்டும் இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறலாம். நம்ம என்ன ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறணும். அப்போனா தான் அந்த ஸ்வீட்டை வந்து எடுத்து கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இதோடவே காய்ச்சின பால் வந்து இந்த ஒரு கப் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மில்க் மேட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மில்க் மேட் சேர்க்கலை, பால் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ திரும்பவும் ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுக்கிறலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கிடுவோம். அந்த கப்லேயே ஒரு அரை கப்பு குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய், நீங்கள் தேங்காய் திருவல் கூட போடலாம், இல்லைன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போடலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இது முந்திரி திராட்சை வறுத்து நம்ம போட்டுக்கிறலாம். திராட்சை நிறைய பேருக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை நீங்கள் சேர்த்துக்கோங்க. பேன் சூடாயிட்டு அதில் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப நெய் சேர்க்க வேண்டாம், ஒரு ஸ்பூன் போதும். நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் அப்புறம் உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ் எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். கேஷ்யூ பாதாம் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூளாக இல்லைன்னா ஒரு மூணு ஏலக்காவை நல்லா பொடிச்சு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதான். நம்ம நெய்யில் வறுத்த நட்ஸ் அப்புறமா தேங்காய் துண்டுகள் அதெல்லாம் சேர்த்துடலாம். நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்தேன். அதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பாலும் சேர்க்கலாம். அவ்வளோதான், நம்ம பருப்பு பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாக கம கமன் வாசனையோட ஒரு பாயாசம் ரெடி. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒன்ஸ் அகெயின் உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.